வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பேர்னில் தூண் என்ற இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு வெளியில் ஒரு பயண வீடியோ உண்டு. தூரமாக ஒரு இடம் வரல, தூணில் ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல வந்த மாதிரி ஒரு காமெடியாக ஒரு விஷயம் உண்டு செய்வோம் என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் உண்டு. அப்போ என்னென்று சொன்னால் மக்களே, முதல்ல என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் உங்களுக்கு அழகழகான வீடியோ நான் காட்டுவேன். உங்களுடைய நிறைய மக்கள் இருக்கிறாங்க, நிறைய ஃபேமிலி இருக்குதுன்னு சொல்லி நிறைய வீடியோகளை காட்டலாம். இன்றைக்கு என்னென்னு சொன்னால் இங்கே வந்து வெள்ளைக்காராக்கள் சாமான்கள் எல்லாம் பயன்படுத்திட்டு ஒரு தடத்திலேயே யூஸ் பண்ணிட்டு அதை தூக்கி எறிஞ்சிருவாங்களாம் செய்வாங்களாம்ன்ட்டு ஒரே கேட்பாங்களே நேட்டை ஃபோன் பண்ணுற டைமில் இப்படி ரோட்டில் எல்லாம் வச்சிருப்பாங்களாமே. இப்போ நானும் சில வீடியோகள்லாம் காட்டியிருப்பேன். அப்போ இங்கே வந்து கிராத்திஸ் என்று சொல்லுவாங்க, ஃப்ரீ என்று சொல்கிறத விரும்பினா இங்கே எடுத்துகிட்டு போகலாம், ஃப்ரீ என்றதுக்குரிய மாதிரி கிராத்திஸ் என்று சொல்லுவாங்க இங்கே மொழியில். அப்படியே ரோட்ல எல்லாம் வச்சிருப்பாங்க, விரும்பினா நாங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி இங்கே வந்து எங்களுக்கு தேவையில்லாத சாமானை கொடுக்குற இடம் தான் இது. புரோக்கி ஷாப்புன்னு சொல்லி பழைய சாமான்கள் நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கு காசு இல்லை. நாங்கள் போய் அந்த சாமான்களை வாங்கி எடுக்கிறோன்னு சொன்னால் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு காசு. அது புதுசாகவும் இருக்கும், நல்ல ஒரு நாளும் பாவிக்காத புதுசாகவும் இருக்கும், கொஞ்சமாக பாவிச்ச பழசாகவும் இருக்கும், ஆகவும் பழைய காலத்து சாமான்களாயும் இருக்கும். அதை நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், 2-3 வீடியோ காட்டியிருக்கிறேன். இப்போ வந்து அந்த கண்டெய்னருக்குள்ள சாமான்கள் போடுறத பார்க்க போகிறோம். அவங்க எறிகிறத, இதை வந்து குப்பையில் கொண்டு போய் எறிய போகிறாங்க. அந்த குப்பையில் கொண்டு போய் எறிகிற சாமானெல்லாம் எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் அதை காட்டுவோம் இருக்கிறேன். ஓகே, நீண்ட நேரம் காய்ச்சி கொண்டிருக்கல, உங்களோட குளிருது எனக்கு. வாங்க நம்ம உள்ள போய் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அந்த எறிகிற கண்டெய்னருக்குள்ள பாருங்க மக்களே, எவ்வளவு சாமான்கள்னு பாருங்க. அழகழகான கதிரைகள், சின்ன பிள்ளைகள் விளையாடுற ஸ்கூட்டர்கள், சின்னாக்களை வச்சு தள்ளுற சைக்கிள்கள் அப்படின்னு சொல்லி நிறைய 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 சாமான்கள் எல்லாம் இருக்குது. இதில் எங்களுக்கு தேவை என்றால் நாங்கள் எடுத்துட்டு போகலாமென்று இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, அவங்க கொட்டுறதுக்காக வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து என்னென்று சொன்னால் இதெல்லாம் கொண்டு வந்தாலும் நமக்கு வைக்கிறதுக்கு வீட்டில் இடம் இல்லை. குட்டி குட்டி வீட்டில் தான் இருப்போம் நாங்கள். அளவான சாமான்கள்லாம் வச்சிருக்கலாம். ஆனால் என்னென்ன இருக்குதுன்றதை காட்டுறேன்னா, இதில் வந்து தகரங்கள், கம்பிகள், இரும்புகள், சில்வர்கள், அலுமினியங்கள் அப்படியான பொருட்கள் இந்த கண்டெய்னரில் இருக்குது. அது என்னென்னு சொல்லி அடுத்து எடுத்து பார்ப்போம் நாங்கள். இந்த கண்டெய்னர்லேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸ்கூட்டர்கள், இரும்புகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சாமான்கள்லாம் இருக்குது. இந்த மெழுகுதிரிகள் கொளுத்துற ஸ்டாண்டுகள் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. அடுத்த கண்டெய்னரில் மூடி வச்சிருக்கிறாங்க. ஆமாம், ஐயோ ஐயோ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
குளிர் வேற. இந்த கண்டெய்னரில் பார்த்தீங்களன்னு சொன்னால் உடையிற கிளாஸ் பொருட்கள் வச்சிருக்கிறாங்க. கிளாஸ், சின்ன சின்ன போத்தல்கள், சின்ன சின்ன கிளாஸ்கள், அழகுக்கு வைக்கிற கிளாஸ்கள் எல்லாம் நிறைய உள்ளெல்லாம் நிறைய கிளாஸ்கள் சாமான்கள் எல்லாம் உள்ளெல்லாம் கிடக்குது. அதையும் என்னென்ன எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த இருக்கிற போத்தல்கள் எல்லாம் நாங்கள் காசு கொடுத்து வாங்குறோம்னா சரியான விலை. இங்கே பாருங்க, அப்படியே நிறைய நிறைய போத்தல்களை எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மாபிள் பொருட்கள், அழகான பொட்டுகள், மாபிள்கள், சின்ன சின்ன இங்கே பார்த்தீங்கன்னா இது உடைஞ்சு போயிட்டு பானை. அட இது உடையல்ல, நல்லா இருக்குது. இது நாங்கள் எடுத்துக்கொண்டு போய் இது வைக்கலாம், பூக்கண்டு வைக்கக்கூடிய மாதிரி பானை. இதுகளை எடுக்கலாம். ஏன்டா பூக்கண்டு வைக்கலாம் தானே, அதில் எடுக்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி அதை என்ன பிரியோசனமாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குதோ அழகா இல்லையோன்றத பார்ப்போம் நாங்கள் இப்போ. சாரி மக்களே, பாருங்க இந்த பிளேட்ஸ் அழகுகளை பாருங்க மக்களே, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. 1 2 3 4 4 பிளேட் இதில் இருக்குது. யா 6 பிளேட் பாருங்க, புதுசு, ஒரு நாளுமே பாவிக்காத புதுசு மாதிரியே இருக்குது. 6 பிளேட் இதில் அப்படியே இருக்குது பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குதுன்னு. இதெல்லாம் உடைஞ்சு போயிட்டது. உள்ளே இருக்கிற இதெல்லாம் வந்து இந்த பழைய காலத்தையான் சாமான்கள். இது அவங்களா ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. இவங்க இங்கே நாங்கள் அந்த கடையில் வந்து வாங்கியிருந்தா 90 ராப்பன், 90 சதம் அதை வந்து அங்கே வச்சிருக்கிறாங்க. அழகான மெழுகுதிரி ஸ்டாண்ட் மாதிரி பாருங்க, பின்னால் பார்கோட்டோட சேர்ந்து இருக்குது. இதுக்குள்ள பூக்கண்டெல்லாம் வைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பூக்கண்டு வைக்கிற ஐட்டங்களை நாங்கள் எடுத்துட்டு போவோம். அடுத்த தரம் வீடியோ போடுற நேரம் இதை நாங்கள் அந்த புரோக்கி ஷாப்பில் எடுத்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்லி நாங்கள் அதில் பூக்கண்டுகளை வைப்போம். இதுவும் பூக்கண்டு வைக்கிறதுக்குரியதான், பார்க்க கொஞ்சம் ஊத்தியா பழசாக இருக்குது. இது வந்து இந்த பாத்ரூம்களுக்குள்ள சோப்புகள் வச்சு பாவிக்கிறது. இதெல்லாம் மாபிள், எல்லாம் மாபிள்கள். அழகான பட்டர்ஃப்ளை உண்டு, மாபிளில் தான் இந்த பட்டர்ஃப்ளையும் இருக்குது. இப்போ நாங்கள் எடுத்த இந்த பிளேட்ஸில் பெரிய அப்படியே செட்டாக இருக்குது, எல்லாத்தையும் காட்டுறேன் நான். இது வந்து ஒரு பிளேட் 1.90 என்று போட்டிருக்குது. செட்டோ அப்படியே ஒன்றுக்கோ தெரியல, உள்ளே இருக்குதா செட்டை நாங்கள் அதை எடுத்து வச்சு பார்ப்போம், சரி எப்படி இருக்குதுன்னு சொல்லி இதில் வைப்போம்.
இப்போ நான் இதுக்குள்ளே ஏற வேணும். இதுக்குள்ளே ஏறினாத்தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற சாமானை காட்டலாம். ஓகே, இப்போ நான் ஏறுறதுக்கு இது தாங்குமோ? என்ன எப்படிடா கவுப்பம்னு சொல்லி நாங்கள் ஊர்ல எல்லாம் நல்ல மதில் எல்லாம் ஏறிப்போம், மரங்கள் எல்லாம் ஏறிப்போம். ஆனால் இப்போ என்ன விஷயம்ண்டா, இது வந்து மாபிள். மாபிள் விழுந்தால் அதோ ஹெதிதான். ஆமாம், இதுக்கு நல்லா இருக்கும் பூ கண்டு வைக்கிறதுக்கு. அந்த முழுசா சந்திரமுகியா மாறின கங்காவை பார்க்க போறீங்கள இப்ப. ஆமா, ஓகே. இப்போ நான் காட்டின அந்த பிளேட்டோட 7வது பிளேட் இது. ஆமாம், அப்படியே விழுந்தனண்டா சரி, முகமும் இல்லை. அதை விட சின்ன பிளேட் இது. கொமெண்ட் பண்ணிடாதீங்க, இப்படியெல்லாம் புறக்கி கொண்டு வந்துதான் சுவிஸில் வாழ்க்கை நடத்துறியோண்டு. இல்லை, இதுதான் என்னுடைய முதல் வீடியோ. இந்த ஏன்னா நானே அந்த இப்படி இருக்கிற வீடியோ விரும்பி பார்ப்பேன். நாக்கள் அந்த குப்பைக்குள்ளே போட்டு புது சாமான்களை எடுக்கிற வீடியோ நிறைய பார்ப்பேன் ரெண்டு ஃபோனில் லைக் பண்ணி. அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வெள்ளைக்காராக்கள வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக. இங்கே பாருங்க, இது வந்து இந்த சைனாக்காராக்கள் அந்த இந்த ஏதோ ஒரு கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த லக்கி கல் வடிவாக இருக்குது. இதை நான் கட்டாயம் எடுத்துட்டு அப்புறம் இந்த லைட் போட்டால் உள்ளுக்குள்ளே அழகாக தெரியும். பாறை மாதிரி குடஞ்சிரும். விடுங்க, கவனம். ஓகே, இப்போ மிச்ச பிளேட்டை காட்டுறது. ஐயோ, இது கொஞ்சம் வேற டிசைன் பிளேட். நாங்கள் தேடி வந்த பிளேட் உள்ளே இருக்குது, காட்டுறேன். உங்களுக்கு சிரிப்பு இல்லை, எப்படியாவது ஒன்று விழுந்துரட்டுமெண்டு. அந்த பெரிய பிளேட் பெருசு மட்டும் 4 பிளேட் வந்துட்டுது. உள்ள போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். இங்கே பாருங்க, அழகான இங்கே பாருங்க. நோ நோ, நீங்கள் வரக்கூடாது. இங்கே பார்த்தீங்களோ, இதை பாருங்க. இது வந்து பூக்கண்டு வைக்கிறதுக்குரிய பொத்தான் இதுகும்.
ஆட்கள் சொல்லுவாங்களே தெரியாது, இதுகளை தான் தூக்கி கொண்டு எடுத்து.
பூ பூ வைக்கிற சாடி. சொன்னால் என்ன செய்ய சொல்லட்டும். அழகான மக், வாவ், அழகான ஸ்டார். அம்மா, இது என்னது? இதுவும் பூ அதுகள் வைக்கிறது போல அழகா இருக்குது. அப்படி நிறைய இருக்குது மக்கள். இதுக்குள்ள அப்படி ஒரு வாக்கிங் கொண்டு போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் பயமா இருக்குது எனக்கு போகிறதுக்கு. பிளேட்டு எல்லாமே சறுக்கி அப்படியே விழுந்துருவேன், பயமா இருக்குது. ஐயோ நல்லா இருக்குது கருப்பு. எம்மே என்ன சாமான்னு தெரியல. இப்படி அந்த வாசனைக்கு எரிக்கிற அப்படியாக்கும். இதுக்குள்ள இந்த வாசனை ஏதாவது மெழுகுதிரி மாதிரி வச்சுட்டு உள்ளுக்குள்ள மெழுகுதிரி வச்சுட்டு இதுக்குள்ள ஏதோ லிக்விட் விட்டு ஏதோ செய்வாங்க. ஐயோ இதை விட்டு போக முடியாது அம்மே. இதுவும் ஐயோ இதுவும் அதுவும் செட் ஆக்கும் இல்லையாக்கும். அம்மா இதுக்கு மேல என்னால பாகுபலி. இங்க பாருங்க மக்களே, இதுல விலை 10.95, அரை ப்ரைஸில் போட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதை வாங்கி இங்கே கொண்டு வந்து எறிஞ்சிருக்கிறாங்க. என்ன ஒரு மனிதத்தன்மை மக்களே. என்னதான் இதுகளை கண்டாலும் இப்படியான சாமான்களை கண்டா தான் மக்களே சந்தோஷமா இருக்குது, பார்க்கவே அழகா இருக்குது. இதையெல்லாம் புறக்கி கொண்டு போனால் பிள்ளைகளாவது விளையாடும். ஆனால் போகிற வழியிலே அடித்து விரட்டிடுவார் என்னுடைய கணவர். இது நல்லா இருக்குது. இது வந்து மெழுகுதிரி மேலே வைக்கிறதாக்கும், வடிவாக இருக்குது. ஆமாம், என்னாலே இல்லை, அது பயமாக இருக்குது. எப்போ இந்த இது சறுக்கி விழ போகுது எப்போன்னு சொல்லி பாருங்க மக்களே. உடையதும் இல்லை, நல்ல சாமான். சரி, இப்போ நாங்கள் இதை முடிச்சுட்டு இறங்கிட்டு நான் அடுத்த கண்டெய்னருக்கு போவோம். அது கொஞ்சம் ரிஸ்க் கூடின கண்டெய்னர், பரவாயில்லை, அதுக்குள்ளே ஏறி குந்துவோம். வாங்க மக்களே. இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து மெழுகுதிரி ஸ்டாண்டுகள், சின்ன சின்ன இப்படி இப்படியான போத்தல்கள். இதெல்லாம் நான் இக்கியாவில் வாங்கினேன். 6 ஃப்ராங்க் 4 ஃப்ராங்க் அப்படி ஒன்று ஒன்று வாங்கி டெக்கரேட் பண்ணதெல்லாம் இப்படி கிடக்குது பாருங்கோ. இந்த இடம் வந்து தூணில் தான் இருக்குது. இது என்ன பியர் கிளாஸ் ஆக்கும் தெரியல. என்ன செல்லம், என்ன கொக்கோன் அதுக்குள்ள அம்மாக்கு இறங்கி போயிடலாம் செல்ல குட்டி அம்மாக்கா பாவம்.
கொக்கம் வேணும். என்ன கொக்கம் வேணும்? அது கொக்கோ.
ஓ
என்ன கொக்கோ இல்ல.
நல்ல கிளாஸ்கள் இங்கே பாருங்க, இதை விளையாடுங்க.
இல்லை.
கிளாஸ்கள் பக்கத்தில் நிற்கவே பயமாக இருக்குது, வெடிச்சு பறந்துடும் நம்ம போட போடன்னு சொல்லி. அழகான அழகான கிளாஸ்கள், கலர் கலர் போத்தல்கள், இதெல்லாம் டெக்கரேட் பண்ணி வைக்க நல்லா இருக்கும்.
அது அது அது
கோலி சோடா போத்தல் மாதிரி.
அது
எதும்மா அது? அம்மா தூரத்துக்கு போகணும் குட்டி.
எனக்கு கொக்கோ தாங்குவேன்.
இதெல்லாம் மெழுகுதிரி வச்சு எரிய வச்சுட்டு அப்புறம் மூடி வைக்கிறதுன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த இந்த முன்னாடி எங்க கொக்கோ அதான் எனக்கு கொக்கோ வேணும்.
<laughs> என்ன சாமான் இது? என்ன சாமான்? சாமான் வைக்கிறதோ? அப்ப இது நம்ம எடுப்போம், வீடியோ வேணாம்.
யா. டேய்,
என்ன செல்லம்,
எனக்கு கொக்கோ வேணும்.
அதெல்லாம் கக்கா.
எங்கடா இருக்கு பாப்கார்ன்? அதுக்குள்ள
அது நெருக்கி.
சிங்கம் களத்தில் இறங்க போதும். இதுக்குள்ள நான் விழுந்தனண்டா சரிதானே? ஆமா. ஓகே மக்களே, அந்த பக்கமும் அதே சாமான் தான் கிடக்குது, இந்த பக்கமும் அதே சாமான் தான். ஆனால் சும்மா ஒரு வீடியோக்காக இந்த பக்கம் நிற்க சொன்னாங்க, நிற்கிறேன். பாருங்க, அழகழகான சாமான்கள் தூக்கி அங்கே போட்ட மாதிரி இப்படி தூக்கி போட பையன் மாதிரி பிடிச்சி பறந்துருமென்னு சொல்லி. இது என்ன சாமான்? ஜுவல்ஸ் வைக்கிற பெட்டி. ஜுவல்ஸ் கிடக்குமோன்னு பார்த்தால் அதெல்லாம் கிடக்காது. அது நமக்கு அதெல்லாம் கொடுப்பனவில்லை அதுக்கெல்லாம். இந்த ஐயோ இந்த ஷூ போட்டு ஒன்று வந்ததால கொஞ்சம் பரவாயில்லை. இதெல்லாம் வந்து இந்த உடைஞ்சிட்டு நான் நினைச்சேன் அது வந்து இது அலுமினியம் ஆக்கும்னு நினைச்சேன், உடைஞ்சிட்டுது. ஓகே மகளே, இனி அடுத்த கண்டெய்னரை பார்ப்போம். இதுக்குள்ளே தோண்டி பார்க்குறது பயமாக இருக்குது எனக்கு. சின்ன க்ளவுஸ் நார்மலாக தான் போட்டிருக்கிறேன், அதனால் அடுத்த கண்டெய்னரை பார்ப்போம் வாங்க. மக்களே, ஃபோட்டோ ஃப்ரேம் என்று நினைக்கிறேன், இல்லை ஜன்னலோ தெரியலை, ஃபோட்டோ ஃப்ரேமோ ஜன்னலோ தெரியலை. அப்படி ஒன்று இருக்குது. இதில் வந்து இந்த கேக் தட்டுகள் அப்படியே சின்னனாக்குற பெருசாக்குறதாக்கும் தெரியாது எனக்கு. அதான் இருக்குது. எட்டல்ல கடவுளை என்ன கட்டையாக படைச்சதால எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பாருங்க மக்களே. இந்த ஸ்கூட்டர்கள், சின்ன பிள்ளைகள ஸ்கூட்டர், அந்த வைன் வைக்கிற ஸ்டாண்டுகள் அப்படி நிறைய இருக்குது. இதுக்குள்ளேயும் ஒரு தடவை இறங்கி பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வேண்டாமா? என்னுடைய கோலத்தை பார்த்துட்டு என்னுடைய கணவர் காருக்குள்ளேயே மேற்ற மாட்டாருன்னு நினைக்கிறேன்னா. குட்டி குட்டியா அந்த வாளிகள் மாதிரி அப்படி எங்களுடைய போத்தல்கள், ஜேம் போத்தல்கிற மூடிகள், உடுப்பு கொழுவுற ஹேங்கர்கள். இது என்னது? இது இந்த கேர்டின் கொழுவுறதுன்னு நினைக்கிறேன்னா. இது இது என்னன்னு தெரியல எனக்கு. இது கரண்டிகள். என்னுடைய குழந்தைகளை காணல.
அப்படி அப்படி நிறைய சாமான்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து ஐஸ்கிரீம் கரண்டி. இது எனக்கிட்ட ஒன்று இருக்குது. நான் இதை விலை கொடுத்து வாங்கினேன்னா இது வந்து ஐஸ்கிரீம் அள்ளுற கரண்டி. ஓகே, அடுத்தது வந்து செட் செட்டாக இருக்குது. நிறைய நிறைய பொருட்கள். என்ன என்ன ஐட்டங்களோ. இது மாதிரி ஒரு தட்டத்தில் தான் என்னுடைய கணவர் சாப்பிட்றது. இதை விட லோக்கல் கரண்டி தான் நானே வச்சிருக்கிறேன். ஓகே ஓகே மக்களே, அடுத்த கண்டெய்னரை பார்ப்போம் வாங்க. இது வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுகளில் சாப்பாடுகள் அள்ளுற கரண்டி. இது எனக்கு ஏற்கனவே இருக்குது சைஸ் சைஸாக இந்த கரண்டி. அதனால் இதுகளையெல்லாம் சும்மா பார்ப்போம். இது என்னத்துக்காக யூஸ் பண்ணுறது? மெழுகுதிரி கொளுத்தி வைக்கிறதோ? இது என்ன சாமானா? ஆஹா, நல்லா இருக்குது பார்க்க. இது நான் ஒரு இடத்துல கண்டேனா, நான் நினச்சேன் குப்பை போடுறதுக்கு வச்சிருக்கிறாங்களாக்குமெண்டு. இது நல்ல அழகாக இருக்குது. லைட் இது கொளுத்துறது, என்னது மெழுகுதிரியை கொளுத்திட்டு வைக்கலாம். நல்ல வெண்கலத்தில் இருக்குது, பார்க்க நல்ல தங்க கலரில் இருக்குது. இது இந்த தோட்டங்களுக்குள்ள கொளினா நல்லா இருக்கும். இது வந்து என்னது அவனுக்குள்ள வைக்கிறது மாக்கும் சின்ன குட்டியாக இருக்குது. ராக்லெட்டோ? நோ தெரியல, ஆனால் செட்டாக இருக்குது. இது வந்து இந்த ராக்லெட்டுக்கு இது தெரியும் என்னட்டு இருக்குது. இது தெரியாது எனக்கு. இது நல்ல தங்க புடி ஒன்று போட்டு ஒரு மூடி ஒன்று, நல்ல அழகான மூடியும் இதுவும் போட்டு சட்டியை காணல இருக்கிறது. நல்ல மூடிகள், கரண்டிகள். இது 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 கடும் பாருமை. எங்கம்மா அக்கா?
அக்கா காக்கு.
இது வந்து இந்த லைட் ஆக்கும். அது இந்த என்ன நைட் லைட் நினைக்கிறேன், ஸ்டாண்ட் லைட். அது வருகிறது இல்லை. இது என்ன புட்டுக்குழல் மாதிரி இருக்குது. இது வந்து எதுவும் சாமான்கள் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது போல. இது வந்து சின்ன பிள்ளைகள சைக்கிள். இதெல்லாம் கண்டா வீட்டு எடுத்துட்டு போமென்று சொல்லி அதருவாங்க. இங்கே பாருங்க, இது நாங்கள் எங்களுடைய தோட்டத்துக்கு எடுத்துட்டு போகலாம்னு நினைக்கிறேன். என்ன எடுத்துட்டு போவோமா? ஓகே, இது வந்து டப்பா. இது வந்து நானே வாங்கி வச்சிருக்கிறேன் பிஸ்கட்டுகள் போட. என்னம்மா இந்த ப்ரெசண்டோ?
Yeah.
Okay okay, அப்படி அப்படியா நிறைய நிறைய சாமான்கள் எல்லாம் இருக்குது மக்களே. ஓகே, இன்னும் என்னத்தை காட்ட நான்? இதெல்லாம் இந்த டப்பா. இது இந்த கேக் செய்கிறது, கப் கேக் செய்கிற மாதிரியாக்கும். கப் கேக்கா?
அம்மா போத்தல்கள், சட்டிகள், பாத்திரங்கள், பண்டங்கள். இது கேக் செய்கிற என்ன சொல்லலாம், இது வந்து இந்த கேக் செய்கிறது தட்டத்தை காணல, ரவுண்டாக உள்ளுக்குள்ளே வரும், அதை காண இல்லை. இதுக்குள்ளே இதெல்லாம் பெட்டியோடு இருக்குது மக்களே. இவ்வளவுக்கு நான் உயிரை கொடுத்து இதையெல்லாம் பார்க்குறேன். என்னுடைய கணவர் அந்த இதை ரெக்கார்ட் பட்டன் அமர்த்தாம இவ்வளவுக்கும் புதினம் பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார். அப்போ நான் திரும்ப இருந்து புதுசாக சொல்ல வேண்டியதாக கிடக்குது. ஓகே, ஆமாம், என்னால் இதுக்கு மேலே இயலாது. நான் கொண்ட கீழே விழுந்தாலும் பிடிக்கவே ஆள் இல்லை. இது இந்த வெட்டுற மெஷின் புதுசாக இருக்குது, அதை எடுத்து பார்ப்போம் என்னண்டு. இது வந்து ஒன்றும் வேணாதான். சரி, ஓகே ஓகே, பாய் மக்களே. ஓகே, என்ன செய்ய இறங்கியோ கிடக்குது. அம்மா பெட்டியோட ஒரு மக்களே. இதில் வந்து இந்த மெஷின் ஒன்று கிடக்குது பாருங்க. இந்த க்ளீன் பண்ணுற டஸ்ட்டுகள் எல்லாம் எடுக்கிற மெஷின் வேலை செய்யுது. சத்தத்தை பாருங்க. இது வந்து இந்த தண்ணியில் மழையில் இருக்குது. இதை வந்து ரெண்டாவது தரம் சொல்கிற மக்களே. ஏற்கனவே இது வந்து இதை ரெக்கார்ட் ஆகாத காரணத்தால் ரெண்டாவது தரம் சொல்கிறேன்னா இருக்குது. ஆக்கள்லாம் உண்மையாக அடுத்த தடவும் புதினம் பார்த்து கொண்டு போகிறாங்க. இந்த இடத்துல வந்து அந்த போன மனுஷி நின்று பார்த்து கொண்டே இருக்குது. என்னத்துக்கு போயிட்டா போயிட்டா போயிட்டா. ஓகே, இதில் வந்து இந்த சின்ன இது லைட் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கண்டா இந்த பிள்ளைகள் கேட்பாங்க. ரெண்டு பிள்ளைகள் கேட்குறத விட்டு எனக்கே ஆசையாக இருக்குது, இதை கொண்டு போய் வீட்டை போட்டு பார்க்கலாமோ தெரியாதுண்டு. ஓகே, மேலிடத்துலேருந்து நோன்ற தகவல் வந்தபடியால் அதை கொண்டு போக முடியாது. அதே நான் வீடியோக்காக திரும்ப சொல்கிறேன். நேரத்தோட சொன்ன மாதிரி அவர் அது கூட தெரியாது திரும்ப நோன்னு சொல்கிறாரு. அதோட சேர்த்து இதோண்டு எடுத்தேன் நான் பாருங்கோ. இதுவும் வேலை செய்யுது. இங்கே பாருங்க, சத்துங்க கீக் என்று கேட்குது. பெட்டி இல்லையா, பெட்டி சார்ஜ் இல்லைன்னு சொல்லுது. இதுக்கு பெட்டி தான் போட வேண்டி இருக்கும் என்று நினைக்கிறேன் நான். இது வந்து ப்ரெஷர் கட்டி பார்க்குற மிஷின் என்று நினைக்கிறேன். அதோட சேர்த்து இந்த டயோட் மாதிரி அது அயன் பண்ணுற அயன் பாக்ஸுகள் இங்கே இருக்குது. எல்லாம் வேலை செய்யுமென்று நினைக்கிறேன் நான். இங்கே வந்து கூட அந்த பழுதா போய் தூக்கி எறிகிறத விட இங்கே ஆட்கள் வந்து சும்மா சும்மா கொஞ்சம் புதுசு புதுசாக வருது நல்லதுன்னு சொல்லி வாங்குவாங்கள்னு நினைக்கிறேன் நான். அப்படி தண்ணியெல்லாம் வருது.
இனி அந்த பக்கம் இருக்கிறத நான் ஏற்கனவே காட்டியாச்சு. பாக்ஸுக்குள்ளே எல்லாம் இருக்குது, நல்ல சின்ன பிள்ளைகளோட டாய்ஸ்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, இதுக்குள்ளே பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தால் எல்லாத்தையும் கேட்பாங்க. அதால் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட கட்டாயம் இந்த வீடியோ பற்றின எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி தான் போடுங்க, அப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இல்லை இது மாதிரி வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்னு பார்ப்போம். மீண்டும் சந்திக்கும் வரை பாய்.